என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் கூட்டு சாலையில் அமைந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று தந்த விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 1995ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் நாள் திட்டக்குடி கலவரத்தில் காவல்துறையினர்களால் படுகொலை செய்யப்பட்ட ரமேஷ், தவுளார் சண்முகம் ஆகியோரின் நினைவு நாளில் இவர்களின் நினைவாக திட்டக்குடியில் நினைவுத்தூண் அமைக்க பூமி பூஜை நடைபெறும் என்றும் இவர்களின் நினைவாக அனைத்து கிராமத்திலும் கட்சியின் கொடியேற்றி வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பானை சின்னம் அங்கீகாரம் பெற்றமைக்காக இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தை திருநாளையொட்டி கடலூர் மாவட்டம் வேப்பூர் கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி வழிகாட்டுதலோடு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் ஆலோசனைப்படி மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கள போராளி பரம சங்கீதா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மாவட்டம் வண்டியூர் தீர்த்தக்காடு ஆதிதிராவிட குடியிருப்பு சங்கம் சார்பாக காளியம்மன் கோவில் 36ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பெண்களுக்கான கோலப் போட்டி, சிறுவர்களுக்கான போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் ராமர், சுப்பிரமணி, அரசமணி, கருணன், செல்லப்பாண்டி, ராஜா, ராஜபாண்டி, முத்துக்குமார், சரவணகுமார், சத்தியமூர்த்தி, பெண் சிறுத்தைகள் செல்லம்மாள், முல்லைக்கொடி, இனமானாட்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தை திருநாளையொட்டி மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் தல்லாக்குளம் தலைமை முகாம் சார்பில் 17ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா செய்தி தொடர்பாளர் தாமரை விளவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 300 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் மாலின், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சுடர்மொழி, மாவட்ட துணை செயலாளர் ச. ராம்குமார் பாண்டியன் மற்றும் சரவண நிலவன், ஜோதி பாசு, அகிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள திருவள்ளுவர் தெருவில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கைப்பந்து போட்டி நடைபெற்றது. மறைமலை நகர் வடக்கு செயலாளர் மணிமாறன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்வில் வே. சிலம்பு, ஏ. அறிவுமுதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் அளிக்கப்பட்டு பானை சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் விசிகவினர் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் மட்டப்பாறை கூட்ரோட்டில் முகாம் செயலாளர் அஜித் ஏற்பாட்டில் கட்சியின் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தனர். இதில் மாவட்ட துணை அமைப்பாளர் அரசர் எழிலன், மாநில துணை செயலாளர் துரைவளவன், ஒன்றிய செயலாளர் ராசாராமன், அனந்தபுரம் நகர செயலாளர் காத்தமுத்து, சேப்பாக்கம் தொகுதி அமைப்பாளர் காரை நாகசாமி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சிவக்குமார், முகாம் முக்கிய நிர்வாகிகள் பெருமாள், ஜெயபால், ஸ்ரீதர், வேலாயுதன், சிவராமன், செந்தில், நடராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கொட்டாவூர் அண்ணா நகரில் தலித் சமூகத்தை சார்ந்த குமார் என்பவர் வசித்து வருகிறார். இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் இவரது குடும்பத்தில் உள்ளவர்களை தகாத முறையில் பேசி வந்த நிலையில் இரவு அவரது வீட்டை பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதனை அறிந்த விசிக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன், மகளிர் விடுதலை முன்னணி மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதுபாண்டியன் மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் சுபாஷ் ஆகியோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளோடு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர், செங்கம் காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது விசாரணை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த அங்கீகாரத்தை கொண்டாடும் நிகழ்வாக தேனி கிழக்கு மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் கீழ வடகரை ஊராட்சிக்குட்பட்ட அழகர்சாமிபுரத்தில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி தலைமையில் நடைபெற்ற தேனி கிழக்கு மாவட்ட செயலர் ரஃபிக் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல செயலாளர் ரா தமிழ்வாணன், மாநில துணை செயலாளர் கோமதி ஆனந்தராஜ், ஜோதி முருகன், தலித் தர்மா, அழகர்சாமிபுரம் முகாம் பொறுப்பாளர் சுந்தர், அருண்ராஜ், பிரபு, ஞானவேல், ஒன்றிய துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன், பெருமாள், ஆண்டவர் ராதாகிருஷ்ணன், திருமாசேகர், மாவட்ட அமைப்பாளர்கள் தளபதி சேகுவேரா, கருத்தையன், சிறுத்தை தாரிக், ஆவடியம்மாள், வசந்தி, ரூபன், தேவா, கிருஷ்ணவேணி, ஈஸ்வரன், செந்தில், முருகவேல், மதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 50க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து தங்களை விசிகவில் இணைத்துக் கொண்டனர். புதிதாக சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த அங்கீகாரத்தை கொண்டாடும் நிகழ்வாக திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் முல்லை தமிழன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாநில துணை செயலாளர் கிமு திராவிடமணி, மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அன்பரசன், மாநில துணை செயலாளர் விடுதலை ராவணன் மற்றும் முல்லை வினோத், வேலாயுதம், இளங்கோவன், ஹரிகிருஷ்ணன், பொன் மாசி, தயாளன், ஆண்டனி, தேவகுமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.